ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை 17 வியாழக்கிழமை குருவினோடு அத்துவிதம் ஆகாது என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். குருவின் பெருமை சொல்லில் அடங்காது. குரு என்பவர் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் ஆகியவர்களை கடந்து சாட்சாத் பரபிரம்மமாக திகழக்கூடியவர். திருமூலர் குருவின் பெருமையை பேசும்போது பாசத்தை நீக்கி பரனோடு தன்னையும் நேசத்து நாடி மலமர நீக்குவோன் ஆசற்ற சத்குரு ஆவோன் அறிவற்று பூசற்கு இறங்குவோன் போத சற்குரு அன்றே. இறைவன் அடைய தடையாயிருக்கும் பந்த பாசங்களை நீக்கி இறைவனையும் தன்னையும் அன்போடு ஒருமுகப்படுத்தி ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களை அறவே நீக்கும் குருவே உண்மையான குரு. திருமூலர் வேறொரு பாடலில் குருவே சிவம் என்று கூறுகின்றார். குருவே சிவம் என கூறின நந்தி குருவே சிவம் என்பது குறித்து ஓதார் குருவே சிவனுமாய் கோனுமாய் நிற்கும் குருவே உரை உணர்வு அற்றதோர் கோவே. ஒரு சீடனை பொறுத்தவரை குருவே இறைவன். குருவானவர் சீடனை வெளியிலிருந்து உள்ளே தள்ளுகிறார். உள்ளிருந்தும் அவனை இதயத்தை நோக்கி இழுத்து கொள்கிறார். குருவின் அனுக்கிரகத்தால் தான் உள்ளத்தில் அவன் நிலைத்து நிற்க முடியும். சீடனின் உணர்வாக இருந்து எப்போதும் காப்பாற்றுகிறார் குரு. மாட்சிமை பொருந்திய குருவை ஒருவன் அத்துவிதமாக எண்ணுவது கூடாது. நான் என்னும் மதம் கொண்ட யானையை அடக்க நான் நான் என்னும் சிங்கம் போன்ற ஒரு குரு அவசியம். ஒருவன் மூன்று உலகங்களையும் அத்துவிதமாக பாவிக்கலாம் என்பதை பகவான் ரமணர் உள்ளது 40 பாடலில் பாடுகிறார். அத்துவிதம் என்றும் அகத்துருக ஓர்போதும் அத்துவிதம் செய்கையில் ஆற்றற்க புத்திரனே அத்துவிதம் மூவுலகம் தாகும் குருவினோடு அத்துவிதம் ஆகாது அறி. அத்துவித உண்மையை எக்காலத்தும் இதயத்தில் கொள்க, ஒருபோதும் செயலில் காட்டாதே மகனே. மூவுலகத்தோடும் அத்துவிதத்தை நீ பழகினாலும் சிவஸ்வரூபமான குருவிடம் மாத்திரம் அதை காட்டலாகாது. இந்த உண்மையை அறிவாயாக. தேகாத்ம புத்தி உள்ளவரை அத்துவிதம் அனுபவமாகாது. அதுவரை உலக விஷயங்களில் துவித பாவத்தில் செயலாற்றுவதே உத்தமம். இல்லாவிடில் அகந்தையின் பலத்தால் குற்றங்கள் ஏற்பட்டு துவைத வாசனைகள் பெருகும். அத்வைதத்தில் நிலை பெற்ற ஞானி கூட துவித பாவத்தில் செயலாற்றுவதை காண்கிறோம். அத்துவிதம் ஞானிக்கு அனுபவத்துக்கும் அஞ்ஞானிக்கு தியானத்திற்கும் உதவும் என்பதே பகவான் கருத்து.
அத்துவிதம் குருவினோடு ஆகாது என்பதற்கு வேறொரு காரணம் உண்டு. நம் கலாச்சாரம் மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதீதி தேவோ பவ என்று மாதா பிதாவுக்கு பிறகு இறைவனுக்கு சமமாக வைத்து வணங்கத்தக்க குருவை தனக்கு சமமாக எவ்வாறு எண்ண முடியும்? எனவேதான் பகவான் குருவோடு அத்துவிதம் ஆகாது என்று உபதேசிக்கிறார். சிலர் மேலை நாட்டு கலாச்சாரத்தோடு ஒப்பிட்டு பேசுவார்கள். மேலை நாடுகளில் ஒரு ஆசிரியரை பார்த்தார் மாணவன், hi, how are you mister so and so என்று ஆசிரியர் பெயர் சொல்லி கையசைத்து வணக்கம் சொல்வான். தப்பில்லை, அது அவர்கள் பழக்கம், கலாச்சாரம். ஆனால் நாம் இருகரம் கூப்பி சிரம் தாழ்த்தி ஆசிரியருக்கு மரியாதை செலுத்துவோம். எனவே ஒப்பீடு கூடாது. ஆசிரியரின் ஆசீர்வாதம் மாணவனின் பாதி பலம் நம் கலாச்சாரத்தில். ஒரு கதைப்பு, ஒரு குரு தான் கண்ட கனவை கூறி வருந்தினார். தான் தூங்கும்போது ஒரு வண்ணத்து பூச்சாக மாறி இங்கும் அங்கும் பறப்பதாக தன் கனவை பற்றி கூறினார். அந்த கனவில் வருத்தம் கொள்ள என்ன இருக்கிறது, கனவுதானே என்றனர். அதற்கு அந்த குரு, நான் மனிதனாக இருந்து வண்ணத்து பூச்சியாக கனவு காண்கிறேனா, அல்லது வண்ணத்து பூச்சியாக இருந்து மனிதன் என்ற கனவை காண்கிறேனா என்பதே என் வருத்தத்திற்கு காரணம் என்றார். சில கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும், சில கேள்விகள் மற்றொரு கேள்வியை உண்டாக்கும். எங்கே கேள்வியும் பதிலும் முடிகிறதோ அங்கு ஞானம் பிறக்கும். எனையழித்து இப்போதனை கலவாவிடில் இதுவோ ஆண்மை அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.